விஜய் சாரதா வீட்டுக்கே பேக்கும் கையுமோட போயிடுறாங்க. இதனால் எங்கள் பாட்டி ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. இதுக்கப்புறமா காவேரியை பற்றி இனி யாரும் எதுவுமே பேசுகிறதுக்கு கிடையாதுன்னு விஜய் நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுக்கு போன விஜய் வந்துட்டு அங்கே வீட்டில் இருக்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன விஜய், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஜயை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. இல்லைங்க, அதான் நான் காவேரியை கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னல, காவேரி தான் அங்கே வர வேண்டாம் சொன்னனே தவிர நான் இங்கே வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, சச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னடி பார்த்துக்கிட்டே இருக்க சாரதா, மாப்பிள்ளைய உள்ளே கூப்பிடு அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் இனிமேல் இங்கே இருக்கலாம் இல்லத்த, இனிமேல் அந்த வீட்டில் இருக்க சொத்துக்கோ பணத்துக்கோ இனி நானும் காவேரியுமே எதுக்காகவுமே அங்கே போய் நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல, என்னங்க அப்படின்னு எங்கள் காவேரி சொல்ல, எனக்கு நீ தான் காவேரி முக்கியம், நீயும் என் குழந்தையும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், மற்றபடி அந்த பணம் காசோ சொத்தோ எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல, நீங்கள் எடுத்திருக்க இந்த முடிவு அப்படின்னு சாரதா கேட்க, நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். இனி எப்போதுமே அந்த பணத்துக்காக நானும் காவேரியை போய் நிற்க மாட்டோம். இனி காவேரியை பற்றி அவங்க வீட்டில் இருக்கவங்க பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் எல்லாத்தையுமே தெளிவாக பேசிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா கிட்ட நான் பேசிட்டேன் கா காவேரி, தாத்தா இந்த முடிவில் தெளிவாக தான் இருக்கார், எனக்காக அவர் அதை ஏற்றுக்கவும் செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. காவேரி கண்களை நினைக்க, நீ என்றைக்குமே நீ அழுகக்கூடாதுமா, எனக்காக நீ அழுததெல்லாம் போதுமா அப்படின்னு சொல்லி இங்கே காவேரியோடைய கண்ணீரை துடைக்க, இதுக்கப்புறம் வேற என்னடி வேணும், இந்த பையன் இன்னைக்கு நம்ம காவேரிக்காக இவ்வளோ தூரம் தான் சம்பாதிச்ச சொத்து பணம்னு எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஓடி வந்திருக்கான். இப்படிப்பட்ட ஒருத்தன் நம்ம வீட்டுக்கு மருமகனாக வந்ததை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும் சாரதான்னு சொல்ல, சரித்த இனிமே இந்த பையன் இங்கேயே இருக்கட்டும், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் காவேரிக்கும் பிரச்சனை வராமல் இருக்கணும்னு சொல்ல, நீங்கள் பயப்படுற மாதிரி இனி எதுவுமே நடக்காதுன்னு இங்கே விஜய் சொல்லிடுறாங்க. விஜய் வீட்டுக்கு வந்த சந்தோஷம் இங்கே நிவினுக்கு இருக்கு. நிவினும் யமுனாவும் வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுக்கு வந்த நிவின் எங்கள் விஜயை பார்த்து, நீங்கள் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க, எனக்கு சந்தோஷம் தானே எங்கள் நிவின்னு சொல்ல, குமரனும் இங்கே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது யமுனா கிச்சனில் நிற்கிற அங்கே தம்மாவை பார்க்க போகிறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ என்ன திடீர்னு மாறிட்ட, எதுக்காக இப்போ விஜய் வீட்டுக்குள்ளே வரவழைச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, வேற என்னத்தை பண்ண சொல்கிற, இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்கா, இப்போ விஜய் தான் இங்கே காவேரியை ஏற்றுக்கவும் செஞ்சிட்டாரு, தனக்காக எங்கள் விஜய்க்காக அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு வந்திருக்காரு, இப்படிப்பட்ட ஒருத்தரை காவேரி நம்புறதும் சரிதானன்னு சொல்லும்போது, என்னம்மா நீ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்போ எனக்கு அந்த தம்பி மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் இப்போ அந்த தம்பி மேலே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, காவேரியை இனி யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டான்னு நான் முழுசாக நம்புறேன், நீ இதை பற்றி எதுவுமே பேசாத கங்கா கா யமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை, இங்கே காவே இங்கே காவேரி வந்து விஜய் கூட சேர்ந்தது பிரச்சனையா, இல்லை சேராமல் இந்த வீட்டில் இருக்கதான் உனக்கு பிரச்சனையா? எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காத யமுனா, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்பாரு. அதை விட்டுட்டு காவேரி நிவினையும் பற்றி தப்பாக பேசுறது, அவங்கள தப்பாக நினைக்கிறது, இது உன் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா கடைசியில் நிவினே கொஞ்சம் பொறுத்து பார்த்துட்டு நீ வேண்டான்னு தூக்கி போட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு கங்காவும் சொல்கிறாங்க. யமுனா எதுவுமே பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே விஜயும் காவேரியும் சந்தோஷமாக இருக்கதையும் பார்க்குறாங்க.
இவன் மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கான்னு எங்கள் கங்கா யமுனாவுக்கு தோணதான் செய்யுது. பக்கத்தில் நிற்கிற கங்கா சொல்கிறாங்க, அவள் சந்தோஷமா இருக்கான்னா அவள் மனசில் எதுவுமே இல்லை. அதே போல தான் நிவினும் இருக்கார். ஆனால் உன் மனசில் நிறைய நிறைய வஞ்சகங்கள் இருக்குது. அதெல்லாம் தூக்கி போட்டனாலே உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். கலெக்டர் ஆகணும்னு முயற்சி பண்ணி படித்தா மட்டும் பத்தாது, கொஞ்சமாவது அறிவு வேணும் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. இதை கேட்டுட்டு யமுனாவுக்கு ரொம்ப ஒரு அவமானமாகவும் போயிடுது. அதுக்கு பிறகு வீட்டில் எப்போதும் சந்தோஷமாகவே விஜய் இருக்கவும் செய்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே அன்பரசு மூலமாக பசுபதியும் ஒரு ராகினியை தெரிஞ்சுக்கவும் செய்ய, அப்போ அந்த வீட்டில் விஜயும் இல்லை காவேரியும் இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த வீட்டில் விஜய் காவேரி இல்லைன்னா இதில் சந்தோஷப்படுறதுக்கு எதுவுமே இல்லைம்மா, விஜயும் காவேரியும் ஒன்றா அந்த வீட்டில் போயிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த சொத்து பணம்னு இது எல்லாமே அவங்க தாத்தா இனிமே தான் பார்த்துக்க போறாராம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் அன்பரசும். இதெல்லாம் கேட்ட பசுபதியும் இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலேன்னு ஒரு பக்கம் குழம்பி போய் தான் நிற்கிறாங்க. பசுபதி ராகினி இவங்க எல்லாருமே விஜய் காவேரி ஒன்று சேரக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ ஒன்றா ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த காவேரி வேற கர்ப்பமாக இருக்கதா சொல்கிறாங்களேன்னு ஒரே குழப்பத்தில் தான் ராகினி இருக்காங்க. விஜய் இப்படி அந்த வீட்டில் போய் இருக்கிறத நானும் கண்ணால் பார்க்கணுமான்னு பசுபதி ராகினி கிட்ட சொல்ல, நானும் தாப்பா அவங்க ரெண்டு பேரையும் நேரில் போய் பார்த்து கொஞ்சம் நாமளும் அவங்க நிம்மதியை கெடுத்துட்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ராகினி பசுபதி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. ரெண்டு பேருமே கிளம்புற அதே நேரத்தில் தான் அந்த வீட்டிலேருந்து இங்கே தாத்தா பாட்டி, அதாவது தா பாட்டியோடைய கம்பல்னால எங்கள் தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. விஜயை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுங்கன்னு சொல்லி தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ இந்த வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா முதல்ல வி அந்த பசுபதி ராகினி ரெண்டு பேருமே வந்து நிற்க, விஜய் என்ன இவ்வளோ பெரிய சொத்து இவ்வளோ பெரிய வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வாடகை வீட்டில் இந்த குடும்பத்தோடு வந்து இருக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையானு சொல்லி கலாச்சிட்டு வந்து நிற்கவும் செய்கிறாரு. அப்போ ராகினி சேர்ந்து தான் திட்டுறாங்க, அந்த வீட்டை விட்டு என்னையையும் என் புருஷனையும் வெளியே அனுப்புனாங்க. ஏன் இங்கே அஜயோட அப்பா வரைக்குமே வீட்டை விட்டு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளினாரு. இப்போ பார்த்தீங்களா அந்த வீட்டில் அவரே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாருன்னு சொல்லி இங்கே பேசவும் செய்ய, என்ன காவேரி உன் புருஷன் உனக்காக இவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுத்திருக்காரு, இதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் நீ அந்த பணத்துக்காக தானே குழந்தைய பெற்றுக்கணும்னே ஆசைப்பட்ட, ஆனால் இப்போ பாரு அந்த பணம் காசுன்னு இப்போ எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சாரதா, என் பொண்ணை பார்த்து இன்னொரு வார்த்தை தப்பாக பேசினேன் அப்புறம் நான் மனுஷியாக கூட இருக்க மாட்டேன்னு சொல்ல, அத்தை ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. நீ என்னதான் அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டல, என்கிட்ட அடி வாங்காமல் உன்னால் இருக்கவும் முடியாதுல, ஒரு கையை உடைச்ச மாதிரி உன்னோட இன்னொரு கையும் உடைக்கணுமான்னு சொல்லி எங்கள் பசுபதி முன்னாடி விஜய் போயிட்டு நிற்க, என்ன விஜய் இதுக்கப்புறமா நான் சொல்கிறது உனக்கு புரியலையா? அந்த சொத்து வேணாம் பணம் வேணாம் அந்த வீடு வேணான்னு வந்துட்டியே, இனி நீ உன் வாழ்க்கையில எப்படி பொழைப்ப? இங்கே உன் மாமியார் பண்ணுற அப்பள பிஸ்னஸை வச்சு பொழைச்சிக்கலாம் நம்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேள்வி கேட்க, என் மாப்பிள்ளை இதுக்காக என்னுடைய அப்பள பிஸ்னஸ் எடுத்து பார்த்துக்கணும், அதை எனக்கு பார்த்துக்க தெரியும்னு சொல்லும்போது சாரதாவே இப்படி சொல்கிறதை கேட்டேன் எங்கள் பசுபதி அப்படியே நின்றுட்டே இருக்காங்க.
பாத்தீங்களாப்பா, இந்த அப்பள பிஸ்னஸை கூட இவருக்கு கொடுக்க மாட்டேன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்கன்னு ராகினி சொல்கிறாங்க. உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை, இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு காவேரி சொல்ல, காவேரி நீ எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி உன் உடம்பை கெடுத்துக்கிறேன்? கண்டவங்க கண்ட பேச்சை இந்த வீடு தேடி பேச வராங்கன்னா அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம். ஆனால் அதே நேரத்தில் நாமளும் வாழ்க்கையில் முன்னேற தானே போகிறோம், அதை பார்த்து வைத்தறிச்சலும் பட தான் போகிறாங்க அப்படின்னு எங்கள் விஜயும் சொல்ல, தாத்தாவும் பாட்டியும் வாசலில் வந்து எங்கள் பசுபதியும் விஜயும் பேசிக்கிட்டு இருக்கதை கேட்டு, இதுக்கு தாங்க நான் அப்போவே சொன்னேன், காவேரி லைஃப்பில் வந்தது தான் எல்லாத்துக்குமே காரணம். இப்போ கா விஜயை மொத்தமாக இந்த பக்கமாக இழுத்துக்கிட்டா என்னைக்கா இருந்தாலும் விஜயோட சொத்து முழுக்க விஜய்க்கு தானே போக போகுது. அந்த எண்ணம் அவன் மனசுக்குள்ளே ஓடிட்டு தானே இருக்கும். அந்த எண்ணம்லாம் இருக்கிறனால தான் இப்போ வரைக்கும் அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்கான்னு சொல்ல, நீ காவேரியை பற்றி தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க தாத்தா. உடனே அங்கே நிற்கிற சாரதா சொல்கிறாங்க, ஏன் மாப்பிள்ளை எதுக்காக கண்டவங்க முன்னாடி கையேந்தி நிற்கணும், இல்லை பஸ்னு பல பிஸ்னஸ்க்காக அவர் எதுக்காக யார் முன்னாடியாவது போய் நிற்கணும், அதுவும் முக்கியமாக உங்ககிட்ட எல்லாம் எதுக்கு அவங்க வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எங்கள் பிஸ்னஸும் நிறையா தான் இருக்குது, கொடைக்கானல் லெவலில் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அங்கே ஏதாவது வேலையை கூட நாங்கள் போட்டு கொடுக்க தயாராக தான் இருக்கோம். அதுதான் சாரதா தங்கச்சி சொல்ல வந்த சொல்லும்போது, இங்கே பார், உன்னுடைய இந்த புடுங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எங்கள் வீட்டு பசங்களை யாரையும் இழுத்து பேசாத, விஜய் தம்பி நல்லா பிஸ்னஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவங்க ஒரு பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து பிடிங்க தம்பி அப்படின்னு சொல்ல, என்னத்தை இதெல்லாம்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க தம்பி, இது என் புருஷன் கொஞ்சம் நிலத்தை தனியாக சேர்த்து வச்சது. இவன் இது கைக்கு போகாதனால தான் இவன் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கான். இந்த பத்திரத்தையும் பார்த்துருந்தான்னா இதையும் எங்ககிட்டேருந்து மொத்தமாக வாங்கிட்டு போகலான்னு நின்றுட்டு இருந்திருப்பான். இந்த பத்திரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த இடத்த வச்சு தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே குமரன் சொல்கிறாங்க, அத்தை என்கிட்ட எல்லாத்த விஷயத்தையும் முன்னாடியே சொல்லிட்டாங்க, நேற்று நைட்டே நாங்கள் இதை பற்றி பேசியும் முடிச்சிட்டோம், நீங்கள் தயக்கப்படாமல் இதை வாங்கிக்கோங்க விஜய், நீங்கள் வாங்கிக்கிட்டால் தான் எங்களுக்கும் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் தான் சொல்கிறேன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறத வச்சு அதுக்கப்புறமா உங்கள் பிஸ்னஸை வச்சு நீங்கள் உயர்ந்து வருவீங்கள்ல, அப்போ இந்த இடத்த கூட நம்ம திரும்ப வாங்கிக்கலாம், அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம், நீங்கள் இதை வாங்கிக்கிட்டீங்கன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம்னு சாரதா சொல்ல, காவேரியும் தலையாட்டுறாங்க. விஜய் அதை வாங்கிக்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கிற மனசு வேறு யாருக்கும் வராது, இப்போனாலும் புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்ற மாதிரி எங்கள் பசுபதியை பார்த்து சொல்ல, சீக்கிரமாகவே உன்னை அடியோட அழைப்பேன், நீ யார் யார்கிட்டேருந்து பிடுங்கி சொத்துக்களை சேர்த்தி அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்டேருந்து திரும்பவும் வாங்குவேன், உரியவங்க கிட்ட ஒப்படைப்பேன், அது ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. விஜய் சொன்னதை கேட்டதும் எங்கள் ராகினியும் பசுபதியும் ஆடி போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே சாரதா பண்ண விஷயத்தை வச்சு திகச்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா இந்த சாரதா கிட்ட இருக்க இந்த சொத்து பத்திரத்தை வாங்குறதா முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. ஆனால் அந்த வீட்டு பத்திரம் தான் முதல்ல அவங்களுக்கு கிடைச்சதுனால அதை வச்சு மட்டுமே தான் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வச்சு தான் அடுத்தடுத்த விஷயங்களை ஆட்டையை போடணுன்றது இந்த பசுபதியுடைய பிளானு. ஏன்னா கொடைக்கானலில் இருக்கிறதுலே ரொம்ப தரமான ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான இடம்னா அது இந்த இங்கே காவேரியுடைய அப்பா வாங்கினா அந்த இடம்தான். இந்த இடத்துக்காக தான் ரொம்ப நாள் இங்கே காத்துக்கிட்டு இருந்துக்கவும் செஞ்சுருக்காரு. சாரதா வீட்டை வந்துட்டு சுற்றி சுற்றி வந்துருக்கவும் செஞ்சுருக்காரு. ஆனால் கடைசியில் அது விஜய் கைக்கு போயிடுச்சு. விஜய் கிட்டேருந்து அதை எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் பசுபதி தகச்சு போய் நிற்க, இன்னும் என்ன எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்க, வீடு தேடி வந்து அசிங்கப்ப அசிங்கப்பட்டுக்கிட்டு போயிட்டே தான் இருக்கணுமா, இந்த இடத்த விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி இங்கே காவேரி சத்தம் போட அப்போ தான் தாத்தாவும் பாட்டியும் உள்ளே வராங்க. பசுபதியும் ராகினியும் வெளியே போகிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் உள்ளே வரதை பார்த்ததும் வாங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, இன்னமும் பாட்டி மேலே இருக்க கோவம் குறையலை போலன்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் பாட்டியும். இங்கே வர்றதுக்கு நான் முடிவோட தான் வந்தேன், விஜயை கையோட கூட்டிகிட்டு போகணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்க்க, ஆனால் நான் நினச்சது எல்லாமே தப்பு தானே, இந்த குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் சொத்துக்காக தான் உங்ககிட்ட பழகுறாங்கன்னு நினச்சேன், ஆனால் தாங்கிட்டு இருக்க சொத்தை வச்சு உன்னை முன்னேறத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்கல்ல, இந்த மனசு யாருக்குமே வராதுப்பா விஜய், நான் அந்த தப்பு எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ என்னங்க நீங்கள் அப்படின்னு எங்கள் சாரதா சொல்ல, இல்லை சாரதா, அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து அப்படி பேசியிருக்க கூடாது, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் பொண்ணு பேச்சையும் மாப்பிள்ளை பேச்சையும் கேட்டு நான் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்கவே கூடாது. இங்கே காவேரியை விஜய்கிட்டேருந்து பிரிச்சுட்டா விஜய் சந்தோஷமா இருப்பான்னு நினச்சேன், ஆனால் காவேரி இருக்கிற இடம் தான் விஜய்க்கு சந்தோஷன்றதை நான் இங்கே நேரில் வந்து பார்த்ததுக்கு பிறகு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு எங்கள் பாட்டி எல்லார்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. சாரதா எடுத்த இந்த முடிவால் எங்கள் பாட்டி மனசு மாறவும் செய்கிறாங்க. தாத்தா இதை பார்த்து சந்தோஷப்பட விஜய்க்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. விஜயை வந்து இப்போவாது கூப்பிடுறாங்க, நீ காவேரியை கூட்டிகிட்டு தாராளமாக அந்த வீட்டுக்கு வாப்பா, என்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல, இல்லை பாட்டி, என்றைக்குமே நான் அந்த விஷயத்த தப்பாக பண்ண போகிறது கிடையாது, காவேரியோ இல்லை இந்த குடும்பமோ அந்த சொத்துக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டவங்க கிடையாதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அதே நேரத்தில் அதை மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னா நான் இங்கே இருந்து இங்கே என்னுடைய பிஸ்னஸ்க்காக நான் உழைக்கணும், அதுதான் என்னுடைய முதல் வேலைன்னு சொல்ல, கல்யாணி அமைதியாரு, விஜய் என்ன செய்ய நினைக்கிறேன்னு செய்கிறானோ அதை செஞ்சுட்டு போகட்டும், அவன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதானே நமக்கு முக்கியம், அவன் இத்தனை வருஷமாக சந்தோஷம் இல்லாமல் இருந்தான், இனிமேல் காவேரி அவன் லைஃப்பில் வந்துட்டா இப்போ அவங்க ரெண்டு பேருக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது, அதுதான் எல்லாமே, அதை புரிஞ்சுக்கோ கல்யாணி அப்படின்னு சொல்ல, காவேரி விஜய் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இங்கே பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் சந்தோஷத்தோட எங்கள் விஜய் காவேரி தோள் மேலே கை வைக்க, அப்போ அங்கே நின்றுக்கிட்டு இருக்க தாத்தாவும் எங்கள் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. நீங்கள் என்றைக்கும் இப்படி சந்தோஷமாக ரொம்ப நாளைக்கு இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ வீட்டுக்கு வந்துட்டு போப்பான்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டி அங்கேருந்து கிளம்ப விஜய் காவேரியை பார்த்துட்டே அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் பசுபதி தான் ரொம்ப மன வருத்தத்தோட போகிறாங்க. நாம் ஒன்று நினச்சி வந்தால் நாமளே உசுப்பேத்தி அந்த சாரதா கிட்ட இருக்க பத்திரத்தை இந்த விஜய் கையில் கொடுக்க வச்சுட்டோமே, இப்போ அந்த விஜய் அந்த இடத்த விற்பானா இல்லை அடமானம் வைப்பானான்னு தெரியலை, அந்த இடத்த வச்சு தானே எல்லாமே இருக்குது, அதில் சொல்ல முடியாத நிறைய பொக்கிஷங்கள் இருக்கே அப்படின்னு சொல்ல, அப்பா என்னப்பா சொல்கிறீங்கன்னு இங்கே ராகினி கேட்குறாங்க. ஆமாண்டா, அங்கே அந்த இடத்துல தான் ஒரு புதையல் இருக்கிறதா ஒரு பேச்சு, நிச்சயமாக அந்த இடத்த சுற்றி தான் இருக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ போராட்டம் பண்ணேன், ஆனால் அந்த இடத்தோட பத்திரத்தை மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை, அதுக்கு பதிலாக எனக்கு வேறு இடம் தான் கிடச்சிது, அந்த இடத்துக்கான பணத்தை மட்டும்தான் உங்ககிட்ட கொடுத்தேன், கடைசியில் அந்த இடத்துல எதுவுமே இல்லை, ஆனால் இன்னொரு இடம் இங்கே இந்த சந்தான பாண்டி வாங்கி வச்சிருந்திருக்கான், இப்போது அது எங்கள் விஜய் கைக்கு போயிட்டு விஜய் கிட்டேருந்து அதை நம்ம எப்படி வாங்க முடியும்னு எங்கள் தவிச்சு போய் நிற்கிறாங்க. கடைசியில் நம்ம மூலமாகவே அந்த இடம் இப்போ அவங்க கைக்கு போயிடுச்சுன்னு வருத்தத்தோட கிளம்பி போகிறாங்க. விஜய் கைட்ட இருக்க இந்த நிலத்தால தான் அவர் வாழ்க்கையில் முன்னேறவும் போகிறாரு, பல பிஸ்னஸை வந்துட்டு அது மூலமாக தான் ஆரம்பிக்கவும் போகிறாரு.
இங்கே எல்லா பேச்சு பேசினவங்க வாயையும் அடைக்கவும் போகிறாரு. அதே நேரத்தில் இது வந்து இங்கே பசுபதியால் தான் நடந்திருக்கு, பசுபதியால் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு அது இது மட்டும்தான். இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.